நாலுக்கோட்டை அருள்மிகு ஸ்ரீ பூரணா புஷ்கலா அதிகுந்த வரத ஐயனார் திருக்கோவிலில் உலக நன்மை வேண்டி 1008 திருவிளக்கு பூஜை செய்து வழிபாடு நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் நாலுக்கோட்டை கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பூரணா புஷ்கலா சமேத ஸ்ரீ ஆதிகுந்த வரத ஐயனார் திருக்கோவிலில் உலக நன்மை வேண்டி 1008 திருவிளக்கு பூஜை வழிபாடு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மூலவர் ஐயனார் சுவாமி சந்தனகாப்பு அலங்காரத்தில் அருள்பாலித்தார். தனிச்சன்னதியில் அருள்பாலிக்கும் காளிதேவிக்கு மல்லிகை பூக்களால் சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கோவில் வளாகத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் திருவிளக்கு பூஜை செய்து அம்பாளை வழிபட்டனர். கோவில் வளாகம் முழுவதும் பெண்கள் நேர்த்தியாக அமர்ந்து 5 முகம் கொண்ட திருவிளக்கு மற்றும் மங்கள பொருட்களை வைத்து மஞ்சள் விநாயகர் பிடித்து கணபதி பூஜையுடன் விளக்கு பூஜையை துவங்கினர். விளக்கு பூஜையில் குங்குமம் மற்றும் உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து 108 திருவிளக்கு போற்றி மந்திரங்கள் கூறி பூஜை செய்தனர். இதில் கலந்து கொண்ட பெண்கள் குடும்ப நன்மை வேண்டியும் நோய் நொடிகள் இன்றி வாழவும் திருமண தடைகள் நீங்கி புத்திரபாகியம் பெறவும் அம்பாளை நினைத்து கூட்டு பிரார்த்தனை செய்தனர். நிறைவாக திருவிளக்கிற்கு சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து கற்பூர ஹாரதி காண்பிக்கப்பட்டது. விழாவில் 4 கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் மணிகண்டன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றதால் விளக்கு பூஜையை முன்னிட்டு அன்னதானமும் வழங்கப்பட்டது.